ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்குறோம். கீமா பண்ண போகிறோம் பர்கர் செய்கிறதுக்கு. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் வீடியோவை. இது வந்து இப்போ வந்து சிக்கனோட வெள்ளை பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம் கட் பண்ணி. இதோட வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கீமா அரைச்சிக்கணும். ஸோ கீமா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப அதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும், மிக்ஸ் பண்ணணும். முட்டை, உப்பு, கொஞ்சம் பெப்பர், இந்த அவ்வளோ தான். அந்த போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீமாவுக்கு வந்து உருண்டை விட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து உருண்டை விட்டுட்டு கீமா வந்து பர்கருக்கு வந்து நம்ம வந்து அதில் வந்து வச்சு வந்து ரவுண்ட் சைஸில் வந்து ப்ரெட் பவுடரில் வச்சு ரெண்டு சைடும் பரட்டி பரட்டி எடுக்கணும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஆமாம் மக்களே, எல்லோரும் வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து எல்லாம் கொடுத்துட்டேன். எல்லாத்தையுமே வந்து இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லாம் தனித்தனியாக வந்து இதையும் வந்து சிக்கன் இது சிக்கன் செஞ்சு சிக்கன் பர்கர் இப்போ வந்து நான் செய்கிறது. அது போக மீட் பர்கரும் வந்து பண்ணியிருக்கேன். எல்லாமே தனித்தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு தனித்தனியாக கொடுத்துட்டேன். அந்த பன்னில் வைக்கல. அதுக்கு பன்னில் வைக்கக்கூடிய வெங்காயம் தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு, தக்காளி, அந்த இலை எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து செப்பரேட்டாக வந்து கொடுத்துட்டேன். அதில் வந்து எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணி வச்சு சாப்பிட்ற அளவுக்கு எல்லாம் மொத்தமாக வச்சு கொடுக்கல. ஏன்னா தனித்தனியாக கேட்டதுனால எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக செஞ்சு கொடுத்துட்டேன். அதனால் வந்துட்டு அடுத்த டைம் வந்து நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக அதிலே வந்து வச்சு செட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி சாப்பிட்றது வரைக்கும். இப்போ வந்து எல்லாமே செஞ்சு எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து பண்ணி கொடுத்துட்டேன். நான் வந்து இது பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்து செஞ்சு இதெல்லாம் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அரைக்கிறது, கட் பண்ணுறது, வைக்கிறது எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்க்கும்போதே தெரியும், இது வந்து இது பார்த்தாவே வந்து தெரியும், புரியும் அப்படின்றனால தான் வந்து எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இது வந்து ரொம்ப நாள் இது வந்து போடணும், காமிக்கணும், செய்யணும் அப்படின்ட்டே இருந்தது. ஸோ அது வந்து இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சி. பாருங்கள், இது வந்து இந்த இப்போ இது பண்ணுறத வந்து இப்போ எடுத்து பண்ணி வச்சுட்டேன். பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி திருப்பி போட்டு வந்து இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் வேக விடணும். இப்போ வந்து ஒரு சைடு வெந்திருக்கு. இப்போ அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டு வேக விட்டு நல்லா கலர் வந்துடும். அந்த கலர் வந்தோன்னே எடுத்து திருப்பி போட்டு கொடுக்க வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரெண்டு சைடு கலர் வந்துட்டாவே எடுத்துருவேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், பாருங்கள். அந்த இப்போ அந்த கலர் வந்துருச்சு. இது வந்து இந்த மாதிரி கலர் வந்துட்டாவே வந்து வெந்துருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம எடுத்து பன்னில் வச்சுட்டு அதில் வந்து எடுத்து சாப்பிட்லாம். என்னென்ன தேவைன்னா தக்காளி, அந்த வெங்காயம், அந்த முட்டைக்கோசு மாதிரி வரும் அந்த இலை, அது எல்லாத்தையும் வச்சு ஒவ்வொன்றும் அது மேலே கீழேயும் வச்சுட்டு இதையும் வச்சு நடுவில் வச்சு பன்னை ரெண்டாக கிழிச்சிட்டு பன்னுக்குள்ளே வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் இந்த இது செய்கிறதுக்கான தேவையானது. இது வந்து நான் வந்து செப்பரேட்டாக கேட்டதுனால எல்லாமே வந்து செப்பரேட்டாகவே வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே.